ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு தாங்க. இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளும் விஷயங்களும் செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த அமாவாசை நமக்கு நவம்பர் முப்பதாம் தேதி வருதுங்க. அன்னைக்கு காலையில் பதினோரு மணி நாலு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து அமாவாசை திதி அடுத்த நாள் மதியம் பன்னெண்டு இருபது வரைக்குமே இருக்குங்க. அமாவாசை தினத்துல சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அதாவது ஒன்றை ஒன்று பார்த்துக்குது. அந்த நாளில் முன்னோர்கள் புண்ணிய லோகத்துல இருந்து பூமிக்கு வராங்க. அதனால பித்ரு தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்துல புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த நாளில் நல்ல காரியங்கள் செய்வதால நமக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாதுங்க. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படிங்கிறதுனால அது ஒரு நல்ல நாளாக தாங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகம் பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள் இப்படின்னு எல்லாமே இந்த அமாவாசை தினத்துல தாங்க நடக்குது. அது மட்டும் இல்லாம பல கோவில்களில் நள்ளிரவு பூஜையும் இந்த அமாவாசை தினத்துல தாங்க செய்யப்படுது. இந்த நாளில் வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்று அன்னதானம் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் உங்களால முடிஞ்ச உணவை அன்னதானமா கொடுக்கலாம். இதோடு மற்ற ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுக்கலாங்க. இந்த அமாவாசை பௌர்ணமியை போலவே முக்கியமான நாளாக தாங்க சொல்லப்படுது. ஒரு மாதத்துல வளர்ப்பிறை முடிஞ்சு தேய்பிறையின் நிறைவாக தான் இந்த அமாவாசை அமையும். இதுக்காக மக்கள் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களின் வழிபாடு, புதிய காரியங்களை தொடங்குவது இப்படின்னு இன்னும் பல விஷயங்கள் செய்யறதுக்கு. அதனால அமாவாசை அப்படிங்கிறதும் ஒரு நல்ல நாள் தாங்க. இது வரைக்கும் அமாவாசையை பார்த்து பயந்தவங்க, தயக்கமா இருந்தவங்க கூட இப்போ இந்த அமாவாசையை பார்த்து பயப்பட வேணாங்க. அதுவும் ஒரு நல்ல நாள் தான். தெய்வ வழிபாட்டிற்கும் புதிய காரியங்களை தொடங்கவும் ஏற்ற நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை நாளில் குலதெய்வம் இருக்கும் இடத்துக்கு போயிட்டு வர்றதும் அந்த குலதெய்வத்திற்கு விளக்கு ஏற்றி அபிஷேகம் செய்து வழிபடுறதும் ரொம்பவே நல்லதுங்க. இது மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க உங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கிற இடத்துக்காவது போய் வழிபடுங்க, அதுவும் நல்லதுதான். உங்களோட குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலுமே கூட அன்னைக்கு நீங்க வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபடலாங்க.
அது மட்டும் இல்லாம குலதெய்வம் தெரியாதவங்க கூட முருகனையோ அல்லது அம்பாளையோ குலதெய்வமா எடுத்து வழிபடலாம். இந்துக்கள் வழிபாட்டிலேயே அமாவாசை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்குங்க. அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மகாளய அமாவாசை இது எல்லாமே ரொம்பவே விசேஷ அமாவாசைகளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாளில் நம்மோட முன்னோர்களின் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. முன்னோர்களை பித்ரு அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாளில் முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பாங்க அப்படின்னும் காலம் காலமாக இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாக இருக்குங்க. இப்படி நம்மோட முன்னோர்கள் வரும் இந்த நாளில் அவங்களுக்கு பிடிச்ச உணவை படையலிட்டு வழிபடலாம். இந்த நாளில் பித்ருக்களுக்கு அதிகமான பசியும் தாகமும் இருக்கும் அப்படின்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த பசியை நாம போக்கி வழிபட்டால் அந்த குடும்பத்திற்கு நீண்ட ஆயுளும் அழியா புகழும் உடல் வலிமை செல்வம் இது எல்லாத்தையும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தருவதாக நம்பப்படுதுங்க. இது மாதிரி படையலிட்டு வழிபட முடியாதவர்கள் முன்னோர்களை நினைத்து வீட்டிலேயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாங்க. இதைத்தான் தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு வீட்டில் இருக்கும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் தர்ப்பணம் செய்த பலனை நமக்கு கொடுக்குங்க. இதோடு புண்ணிய ஸ்தலங்கள் மற்றும் நீர்நிலைகள்ல கூட இந்த தர்ப்பணம் செய்வது நம்மோட வழக்கத்துல இருக்குங்க. இதனால நமக்கு இருக்கும் பித்ரு தோஷங்கள் நீங்கி நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளும் பாவங்களும் நீங்கி எல்லா வகையான சகல சௌபாகியங்களையும் நம்மோட முன்னோர்கள் நமக்கு அருள்வாங்க அப்படின்னு மக்கள் இன்றளவிலும் நம்புறாங்க. இது மாதிரியே யாரெல்லாம் புண்ணிய ஸ்தலங்கள்ல தர்ப்பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் அப்படி கொடுத்தது மூலியமா இப்போ நீங்க எந்த மாதிரியான பலன்களை அடைஞ்சிங்க அப்படின்னும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்களோட முன்னோர்களை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த அமாவாசை நாளில் அவங்களுக்கு பிடித்த உணவை செய்து படையலிட்டு அந்த உணவை காக்கைக்கு சாப்பிட வைப்பாங்க. இதன் மூலியமா நம்மோட முன்னோர்களை காக்கை உருவத்துல வந்து உணவை சாப்பிடுவதாக காலம் காலமாய் உள்ள நம்பிக்கையா இருக்குங்க. இந்த அமாவாசையை பத்தி கருட புராணத்தில் முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பெருமாள் கருடனுக்கு போதித்தது போல அமைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாளில தான் கண் திருஷ்டியை போக்க வீடுகளிலும் தொழில் செய்யற இடங்களிலும் பூசணிக்காய் உடைத்து வழிபடுவது வழக்கமாக இருக்குங்க. நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்து நடைமுறை காலம் வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிற ஒண்ணு. இது மாதிரியே இந்த அமாவாசையை பத்தி நீங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனல்ல பல பதிவுகள் இருக்குங்க. அதையெல்லாம் போய் விசிட் பண்ணி பாருங்க. அந்த வகையில இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு கடக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. சந்திரனை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த கடக ராசிக்காரங்க.
சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் நம்மோட மனதிற்கு காரணக்காரகனா இருக்கிறாரு. இந்த மாதம் கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி பத்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய திரிகோணம் கேந்திராயம் பத்தி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் ராசியில வீற்றிருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட இவரோட யோக பலன்களை பார்க்கும் போது அறிவாற்றலோடு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அறிவோடும் கூடிய வகையில உங்களை பத்தி நீங்களே நல்லா புரிஞ்சுக்குவீங்க. உங்களோட திறமைகள் இப்போ வெளிப்படுங்க. அதை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதத்துல அறிவு திறமை ஆற்றல் காரணத்தால புதிய வேலைகள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு லாபமும் கிடைக்க போகுது. செய்யற தொழில்ல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. இது வரைக்கும் லாபம் குறைஞ்சு இருந்தாலும் இப்போ அது எல்லாமே நல்ல நிலைமைக்கு மாறப்போகுதுங்க. தொழில்ல நல்ல ஒரு லாபமும் கிடைக்க போகுது. வேலைக்கு போறவங்க கூட இந்த மாதம் வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதற்கான பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வேலையில இடமாற்றமும் ஏற்படலாம். இந்த மாதத்துல தாராளமா வேலையை மாற்றம் செஞ்சுக்கலாங்க. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிற காரணத்தால பணம் போட்டு பணம் எடுக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுதுங்க. அதாவது சீட்டு தொழில் பண்றவங்க, வட்டி தொழில் செய்யறவங்க, மியூச்சுவல்ல பணம் போட்டிருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க இப்படின்னு பணத்தையே முதலீடாகவும் லாபமாகவும் வைத்திருக்கிறவங்களுக்கு தாங்க. இந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்திலும் ஒன்பதாம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான ஒரு அம்சங்க. அந்த அடிப்படையில் இந்த மாதம் நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்குங்க. இந்த மாதத்துல பிள்ளைகள் மூலம் நல்ல ஒரு வம்ச விருத்தி ஏற்பட போகுதுங்க. பிள்ளை இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல வக்கரமா இருந்தாலுமே கூட பரவாயில்லைங்க. ஆனா அவரு அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. இதனால இந்த மாதத்துல நிச்சயமா புத்திர பாக்கியம் ஏற்பட போகுதுங்க. வீட்டுல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நடக்கக்கூடிய மாதமா தாங்க இது அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் ஆறாம் இடத்துல சம்பந்தப்பட்டு இருக்கிறது உங்களுக்கு உழைப்பு ஆற்றலை அதிகரிக்குங்க. கஷ்டமான வேலையும் பார்ப்பீங்க. சில நேரத்துல கோபம் வரலாங்க. ஆனா உங்களோட வேலை திறமையை காட்டுங்க. அதனால நீங்க செய்யற வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அதனால உடல் பலத்துல எந்த ஒரு குறையும் வராதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த நோய் தொல்லைகளில் இருந்தும் விடுபடுவீங்க. அதனால ஐந்து குடையவன் பார்வையை பெற்று இருக்கிற சனீஸ்வர பகவான் இப்போ கொஞ்சம் உடல்நிலையில சரி செய்வாருங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. வீட்டில் வயதானவங்க யாராவது இருந்தாலும் அவங்களோட உடல் நலத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த மாதம் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறாருங்க. அதிலும் குறிப்பா ஆறுல சுக்கிரன் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால டான்ஸ் மியூசிக்ல நல்ல ஒரு ஞானம் ஏற்படுங்க.
இதையே தொழிலாக செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இந்த மாதத்துல ஐந்தாம் இடத்துல புதன் கிரகம் அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உயரப்போகுதுங்க. நீங்க நினைச்சது எல்லாமே அப்படியே நடக்கும். அதனால உங்களை நீங்களே பாராட்டிக்குவீங்க. இந்த மாதம் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. நல்லா படிச்சு முன்னேறுவீங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் கடகராசிக்காரங்க அமாவாசைக்கு பிறகு அனுபவிக்க போறாங்க. பரிகாரமாக இந்த மாதத்துல ஜீவ சமாதிக்கு போயிட்டு வழிபடுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.